வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவு சனி நீராடுவது எதற்காக அப்படின்ற பதிவு பற்றி பார்க்க போகிறோம். தினம்தோறும் எல்லோரும் குளிக்கின்ற நிலையில் எதற்காக சனி நீராடு என்றனர், அதற்கு என்ன அர்த்தம், எதனால் அவ்வாறு கூறுகின்றனர், முன்னோர்கள் கூறியதற்கும் இன்றைய விஞ்ஞானம் கூறுவதற்கும் என்ன தொடர்புள்ளது என்றும் தெரிந்து கொள்ளலாம். சனி என்பதற்கு குளிர்ச்சி என்றும் பொருளுண்டு. உடம்பில் உள்ள உஷ்ணத்தை வெளியேற்றி குளிர்ச்சியுடன் இருப்பதற்காக சனிக்கிழமையன்று எண்ணெய் தேய்த்து நீராட வேண்டும் என்பதையே சனி நீராடு என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அதேபோல் ஆற்று நீர் அல்லது ஊற்று நீரில் குளிப்பது உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்லது என்று சிலர் கூறுகின்றனர். இந்நிலையில் ஆயுர்வேத மருத்துவமும் வாரத்துக்கு 2 என வாரத்தில் 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. சனி கிரகத்தின் தானியமாகிய எள்ளிலிருந்து பெறப்படும் நல்லெண்ணெய் தான் சனிக்கு உகந்த எண்ணெயாக கருதப்படுது. உடல் கட்டு மற்றும் எலும்பிற்கு காரகன் சனி பகவான் ஆவார். அதனால் உடல் கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு நல்லெண்ணெய் குளியல் சிறந்தது என ஆயுர்வேதமும் ஜோதிடமும் கூறுது. வாரத்தில் 7 நாட்கள் இருக்கின்ற போது ஆண்களுக்கு புதன் மற்றும் சனிக்கிழமையையும் பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை எதற்காக தலைக்கு குளிக்க வேண்டும் என்றால் சனியும் புதனும் வாத கிரகமாவர். வெள்ளிக்கிழமைக்கு அதிபதியான சுக்கிரன் கப மற்றும் வாத கிரகமாவார். எலும்பு மற்றும் வாத நோய்களுக்கு நல்லெண்ணெய் குளியல் சிறந்ததென்று ஆயுர்வேதம் கூறுகிறது. சனீஸ்வர பகவானுக்கு புதனும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள் என்ற அடிப்படையில் சனி புதன் கிழமைகளன்று ஆண்களும் வெள்ளிக்கிழமையன்று பெண்களும் தலைக்கு குளிப்பது சிறந்ததாகும். வெப்பமண்டல பகுதிகளில் வசிப்பவர்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது உடல் நலத்துக்கு ஆரோக்கியமானது என இன்றைக்கு அறிவியல் ஆய்வுகள் சொல்வதை நம் முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்கின்றனர். அதனால்தான் புதன் சனி நீராடு என்கிறார்கள். எந்தெந்த நாட்களில் தலைக்கு குளித்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தேரையர் மிக அழகாக ஒரு பாடலில் விளக்குகிறார். கேளு அருக்கன் பலன்தான் அழகை மாற்றும், கெடியான திங்கள் பலன்தான் பொருளுண்டாகும், பாலு செவ்வாய் பலன்தான் உயிரை மாய்க்கும், பாங்கான புதன் பலன்தான் மதியுண்டாகும், தாலு வியாழன் பலன்தான் கருத்தை போக்கும், தப்பாது வெள்ளி பலன் கடனே செய்யும், நாலு சனியின் பலன்தான் எண்ணெய் மூழ்க நடப்பொருளும் சகதனமும் வரும் சாதிப்பாயே. ஞாயிற்றுக்கிழமையன்று தலைக்கு குளித்தால் உடல் அழகை மாற்றிவிடும். திங்கட்கிழமையன்று தலைக்கு குளிப்பதால் பொருட் சேரும். செவ்வாய்க்கிழமையன்று தலைக்கு குளித்தால் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் ஏற்படலாம். புதன்கிழமை தலைக்கு குளிப்பதால் சிறந்த அறிவு வளர்ச்சி உண்டாகும். வியாழனன்று தலைக்கு குளிப்பதால் கடன் உண்டாகும். சனிக்கிழமையில் தலைக்கு குளித்தால் நல்ல பெயரும் நண்பர்களும் உண்டாகும் என கூறுகின்றனர். நன்றி.